யாழ் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் நல்லூர், கல்வியங்காடு, திருநெல்வேலி, பெருமாள் கோயிலடி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கிளிநொச்சியை தற்போதைய வசிப்பிடமாகவும் கொண்ட நவரத்தினம் தனலட்சுமி அவர்கள் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற ரத்தினம் பார்வதி தம்பதிகளின் அன்பு மகளும் காலஞ்சென்ற கந்தையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலஞ்சென்ற கந்தையா நவரத்தினம் அவர்களின் அன்பு மனைவியும் காலஞ்சென்றவர்களான சண்முகலிங்கம், புஷ்பவதி, மகாலிங்கம் மற்றும் தனபாலசிங்கம், ராசகோபால் ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலஞ்சென்றவர்களான விக்னேஸ்வரன், விக்னராஜன் மற்றும் நந்தினி, விஜிதன் ஆகியோரின் அன்பு தாயாரும் சட்சுதன், வத்சலா ஆகியோரின் அன்பு மாமியாரும் எழில் நிலா, அருண் நிலா, ஈழக்குமரன், கவிநயா, தருணன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் எழிலன் அவர்களின் அன்பு போட்டியுமாவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.